யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் நேற்று பலரையும் சோகத்திற்குள்ளாக்கின ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுன்னாகம் பகுதியில் வசிக்கக்கூடிய தம்பதியினர் ஒருத்தருக்கு பிறந்த ஒரு ஆண் சிசு பிறந்து இருபத்தோரு நாட்களே ஆன நிலையில நேற்றைய தினம் பரிதாபமான முறையில உயிரிழந்துள்ளது. என்ன நடந்தது அப்படின்னா, குழந்தையினுடைய தாய் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து விட்டு உறங்க வைத்த பின்னர் அவர் தன்னோட வேலைகளை செய்துட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு தூங்கி கொண்டிருந்த குழந்தையை போய் பார்க்கும்போது குழந்தை எழும்பல்ல. குழந்தையை எழுப்பும் போது குழந்தை வாந்தி எடுத்து அதுக்கு பிறகு அசைவற்ற நிலையில இருந்திருக்கு. இதனால பயந்த அந்த தாய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடனே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றிருக்கிறாங்க. இப்படி குழந்தையை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றவுடன் குழந்தையை பார்வையிட்ட வைத்தியர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில குழந்தையினுடைய மரணம் தொடர்பா திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதே நேரம் சுன்னாகம் போலீசாரும் குழந்தை பால் குடித்து தூங்கிய நிலையில என்னாச்சு, ஏன் திடீர்னு உயிரிழந்துள்ளது அப்படின்றது தொடர்பான விசாரணைகளையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.